இந்த வீடியோ போட்டு ஒரு ரெண்டு நாள் இருக்குங்க. காய்கறி, அதாவது மார்க்கெட்டில் காய்கறி வாங்கிட்டு வந்திருந்தாரு. அந்த வீடியோ தான் போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து நீங்கள் பாருங்கள், பாகக்காயில் லைட்டாக அடிபட்டிருக்கு, அதை கட் பண்ணிட்டு தான் குழம்பு வைக்கணும்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி கத்திரிக்காயிலையும் வந்து லேசாக சொத்தை இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரு அப்படி இருந்தால் தான் மருந்தடிக்காத காய்கறி அதுதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுப்பாருங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் போட்டிருந்தேங்க. இதில் ஒரு தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, நீ இந்த மாதிரிலாம் வீடியோ போடுற, சொத்தையாக இருக்குது அடிபட்டுருக்குன்னு இப்படிலாம் யார் போடுவாங்க பாரு, நிறைய பேர் வந்து எங்கள் காய்கறி வாங்கிட்டு வந்து பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கேன், சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி அப்படி தான் வீடியோ போடுவாங்க, இந்த மாதிரி போட்டால் யார் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னார். நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க, அந்த காலத்துலலாம் வந்து மருந்தடிக்காத காய்கறிகள் தான் சாப்பிட்டாங்க. அப்போ இருந்த ஒரு நோய் நொடி இல்லாத அந்த உடல் வலிமை வந்து இப்போ யாருக்கும் கிடையாது. இப்போ ஏகப்பட்ட நோய்கள் வருது, அதுக்கெல்லாம் இந்த மருந்தடிக்கிறதும் ஒரு காரணம்னு தான் சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரி வீடியோவில் உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டேங்க. அதில் ஒரு தப்பு இருந்தது மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை. சொத்தையாக இருந்தால் என்னங்க, கட் பண்ணி அதை வீசி எறிஞ்சிட்டு நல்லா இருக்க காய்கறிகளை போட்டு குழம்பு வைக்கலாமே, அதனால் ஒரு தப்புமே கிடையாதே. என்றைக்குமே வந்து உள்ளதை உள்ளபடி சொல்கிறதுனால எந்த தப்பும் கிடையாதுங்க. நான் சொன்னது தப்பில்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.